இயேசு எந்தன் மீட்பரே, என் ஆத்மநேசரே. இயேசு எந்தன் ஆண்டவர், நல்லன்பு கொண்டவர். இயேசு என் சகோதரர், தேவமைந்தனாம். இயேசு என் சகோதரர், தேவமைந்தனாம். இயேசு எந்தன் ஜீவனும் வழியும் சத்தியமும். இயேசு எந்தன் ஜீவனும் வழியும் சத்தியமும். இன்று நான் இயேசுவே முழுமையாகவே உம்மிடம் என்னையே ஒப்படைக்கிறேன். இன்று நான் இயேசுவே முழுமையாகவே உம்மிடம் என்னையே ஒப்படைக்கிறேன், ஒப்படைக்கிறேன்.
தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிறவங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார். இயேசு நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். ஏதாவது ஒரு புதிய இடத்துக்கு போக வேண்டும். ஆனா போவதற்கு சரியான வழி நமக்கு தெரியாமல் போய்விடும். அந்த இடத்திற்கு இதற்கு முன்பாக நம்ம போகாத ஒரு இடமாக இருக்கும். அந்த இடத்தை பற்றி நமக்கு சரியாக தெரியவும் தெரியாது. ஆனால் கூட நாம் என்ன செய்வோம்? அக்கம் பக்கத்தில் இருக்கிற சில மனிதரிடத்துல கேட்போம், இந்த இடத்துக்கு எப்படி போகணும், அந்த இடத்துக்கு எப்படி செல்லணும் என்று சொல்லி நம்ம கேட்போம். அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிற மனிதர்களை கேட்டு நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போகலான்னு நம்ம யோசிக்கலாம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சி நிமித்தமாக அந்த தொழில்நுட்ப உதவியோடு கூட நம்ம போகலாம் என்று சொல்லி நம்ம யோசிக்கலாம். என்னதான் நம்ம கேட்டு போனாலும் தொழில்நுட்ப உதவியால போனா கூட நாம செல்ல வேண்டிய சரியான இடத்துக்கு செல்லாம சில வேலைகளை நம்ம என்ன பண்றோம், பாதை மாறி போய் விடுறோம், வழி இல்லாம நின்று விடுகிறோம், வழி தவறி போய் விடுகிறோம். அப்படி வழி தவறி போகும்போது நமக்குள்ளாக என்ன ஒரு பதற்றம் வரும். நம்ம எவ்வளவுதான் சரியா கேட்டு வந்தாலும் நம்ம தப்பா வந்துட்டு இருக்கிறோமே, இந்த தொழில்நுட்ப உதவியை வச்சு நம்ம வந்தோம், ஆனாலும் நம்ம தவறா வந்துட்டோமே, திரும்ப நான் யாரை நான் போய் கேட்கறது, திரும்ப எப்படி நான் இதுல செக் பண்றது என்று சொல்லி சற்று பயத்தோடு இருக்கும். எப்படி போக போறோம், என்ன செய்ய போறோம் என்று சொல்லி, இல்லையா? அதே போலதான் இன்றைக்கு எல்லாம் மனிதனுடைய யோசனை, என் பாவம் மன்னிக்கப்படுமா, என் பாவம் மன்னிக்கப்படுவதற்காக நான் என்ன செய்ய வேண்டும், என்று சொல்லி யோசிக்கிறாங்க. என்னுடைய பாவத்திலிருந்து, இந்த பாவ வாழ்க்கையிலிருந்து யார் என்னை காப்பாற்ற போறாங்க, யார் எனக்கு விடுதலை கொடுக்க போறாங்க என்று சொல்லி யோசித்து மிகவும் தடுமாறுகிறாங்க. என்னென்னமோ செய்து பார்க்கறாங்க பாவ மன்னிப்புக்காக, என்னென்னமோ செஞ்சு பார்க்கறாங்க விமோச்சனத்துக்காக. ஆனா ஒரு மனிதனுடைய செயல்களினால, ஒரு மனிதனுடைய நடத்தையினால அவனுடைய பாவத்திலிருந்து அவனால வெளியே வர முடியல, வர முடியாது. ஆனால் எல்லா மனுக்குலத்தையும் பாவத்திலிருந்து விடுவிப்பதற்காக இயேசு ஆண்டவர் உலகத்தில் வந்தார். பாவத்திலிருந்து எப்படி நாம வெளியே போக போறோம், பாவத்திலிருந்து நாம் எப்படி மன்னிக்கப்பட போறோம் என்று சொல்லி பதட்டமாக வழி தெரியாம விழி பிதுங்கி இருக்கிற பொழுது, தடுமாற்றத்தோடு நின்ற சூழ்நிலையில இயேசு ஆண்டவர் இதோ நான் போகிறேன் என்று சொல்லி தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து அவர் இந்த உலகத்துல வந்தார். பாவத்தினால வழி தெரியாம இருந்த நம்மை அவருடைய சொந்த வெளியேறப்பட்ட ரத்தத்தால, வெளியேறப்பட்ட சரீரத்தால நம்முடைய பாவ அழுக்கை கழுவி பாவ மன்னிப்பை கொடுத்திருக்கிறார், விமோச்சனத்தை கொடுத்திருக்கிறார், ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். அது மனிதனால் முடியாத காரியம், மனிதனால் செய்ய முடியாதது, மனிதனுடைய அறிவுக்கு, மனிதனுடைய பலத்துக்கு எட்டாதது. எனவே தான் இயேசு ஆண்டவர் வழி இல்லாமல் நின்ற நமக்கு வழி காட்டினார். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனாலும் பிதாவிடம் போகான். அப்ப இயேசு ஆண்டவர் இல்லாம ஒருவராலும் பரலோகத்துக்கு போக முடியாது. இயேசு ஆண்டவர் இல்லாம ஒருவராலும் பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசு ஆண்டவர் இல்லாம ஒருவராலும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம ஏதாவது ஒரு புதிய இடத்துல நம்ம போகலாம்னு நினைக்கிறோம், மனித உதவியில போறோம், தொழில்நுட்ப வளர்ச்சியில போறோம், ஆனாலும் தோற்று போய் விடுகிறோம். அப்ப நம்ம வாழ்க்கையில கூட சரி, மோட்சத்துக்கு போக வேண்டும் என்றால், பரலோகத்துக்கு போக வேண்டும் என்றால் நமக்கு வழி தெரியல. வழி யாருக்கு தெரியாது. அப்ப வழி தெரியாம இருக்கும் போது ஒரே வழி யார் என்றால் இயேசு ஆண்டவர் மட்டுமே. அந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஏசாயா 43ஆம் அதிகாரம் முதலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இப்பொழுதோ யாக்கோபே, உன்னை படைத்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதை கேள். பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, பரலோகத்திற்கு போக வழி தெரியாமல் நிற்கிற நமக்கு, நம்மை பார்த்து இயேசு ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார். இயேசுவை தவிர ரட்சிப்பு வேற எவருமே இல்லை.
இயேசுவை தவிர ரட்சிப்பு வேற எதுவுமே இல்லை. இயேசுவை தவிர வேற எவராலும் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியாது. இயேசுவை தவிர வேற எதுவாலும் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியாது. இயேசுவை தவிர எதுவாலும் நம்மை மீட்டுக்கொள்ள முடியாது. இயேசுவை தவிர எவனாலும் நம்மை மீட்டுக்கொள்ள முடியாது. ஒரே ஒருவர் இயேசு ஆண்டவர், கடவுளுடைய குமாரன் மட்டுமே. அவரில் நம்பிக்கை வைப்போம். அவருக்குள்ளாக பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்வோம். இயேசு ஆண்டவர் நம்மை மீட்டு இருக்கிறார். மீட்பின் வாழ்வை தொடர்ந்து நம்பிக்கையோடு வாழுவோம். தூய ஆவியானவர் நம்மை வழிநடத்துவார். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை மீட்கும்படியாக தமது ஒரே பேறானகிய குமாரனை கொடுத்த அன்புள்ள பிதாவே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான இந்த நாளுக்காக, இந்த வேளைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். உம்முடைய கிருபையினால் இந்த நாளை நாங்கள் காண்பதற்கு, இந்த வேளையிலே உம்முடைய இந்த ஜெப தியானத்திலே பங்கு பெறுவதற்கு நீர் பாராட்டின கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். ஆம், பரலோகத்திற்கு போக வழி தெரியாம இருந்த எங்களுக்கு நீர் உமது குமாரனாகிய இயேசுவின் வழியாக வழியை காட்டியிருக்கிறீர் சுவாமி. என்னுடைய பயங்களை நீக்கி இருக்கிறீர், எங்களை மீட்டு எடுத்திருக்கிறீர், எங்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுத்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். இனி வரக்கூடிய காலத்துல நாங்கள் என்னுடைய முயற்சியை, என்னுடைய பலத்தை நாங்கள் நம்பாம இயேசுவில முழு நம்பிக்கை வைத்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்குள்ளாக பரிசுத்தமான வாழ்வை வாழ்வதற்கு நீர் உமது தூய ஆவியின் வழியாக எங்களை பலப்படுத்த வேண்டுமாய் கூட நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. நீர்தாமே இந்த நேரம் முதற்கொண்டு என்னுடைய பயங்கள், தடுமாற்றங்கள், நடுக்கங்கள், பாவ வாழ்வு எல்லாவற்றையும் விட்டு எங்களை விடுவிக்கும்படியாக நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். நீரே எங்களை ஆசீர்வதிப்பீராக. எல்லாவற்றையும் நாங்கள் உம்முடைய கரங்களில் நாங்கள் ஒப்புவித்து ஜெபிக்கிறோம். எங்களை காத்துக்கொள்ளும், ஏற்றுக்கொள்ளும். மீட்பர் இயேசுவின் திருப்பாத பணிந்து ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.